தியாக அன்னை அன்னை பூபதியினுடைய அந்த உணவு தடுப்பு போராட்டத்தின் ஆரம்ப நாளாகிய பங்குனி மாதம் பத்தொன்பதாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் அவர் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்த இந்த நாளின் முதல் நாளிலே இவ்விடத்தில் ஒன்று கூடி நாங்கள் அந்த அன்னையின் வித்துடலுக்கு புகழ் வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். இதைத் தொடர்ந்து கடந்து வர இருக்கின்ற ஒரு மாதம் வருகின்ற சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னை இந்த உலகை விட்டு பிரிந்த நாளாக இருக்கின்றது. ஒரு மாத காலம் அந்த அன்னை உணவு தவிர்ப்பு போராட்டத்தின் வழியாக அவரது கோரிக்கையை முன்னிறுத்தி அந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டார். இறுதியிலே அவர் இந்த இனத்துக்காக தனது இன்னுயிரை தாராள உள்ளத்தோடு தியாகம் செய்தார்.
ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அன்னைக்காக சுடரேற்றி அஞ்சலி செலுத்த முடியும் என்பதை அறிய தருகின்றோம். இருந்தும் இன்றைய நாள் ஒரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை அரசியல் கட்சிகள் சமர்ப்பிக்கின்ற நாளாக இருக்கின்றது. இந்த நாள் ஒரு முக்கியமான நாளாக இருக்கின்றது தமிழ் தேசிய இனத்துக்கு. இந்த தமிழ் தேசிய இனத்துக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அன்னை பூவதியினுடைய நினைவு நாள் ஆரம்பிக்கின்ற ஒரு நாள். இந்த நாளிலே தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் இந்த இடத்திலே வந்து ஒரு உறுதி பிரமாணத்தை மேற்கொண்டு அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அது நடைபெறவில்லை. அது ஒரு வேதனையான சம்பவமாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுக்கு ஏற்கனவே இதை செய்ய வேண்டிய நேரங்கள் என்னால் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்ற பட்டது. இருந்தும் அவர்களுடைய பிரசன்னம் இந்த இடத்திலே இல்லை என்பது ஒரு வேதனைக்குரிய விடயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்தும் இப்படியான தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் இப்படியான ஒரு தமிழ் தேசிய நிகழ்வுகளிலே பங்கெடுக்காமல் இருப்பது, எதிர்காலத்திலே நீங்கள் பேசுகின்ற தமிழ் தேசியம் உங்களுடைய கட்சியின் கொள்கைக்காகவா அல்லது கட்சிக்கானதாகவா என்பதை ஊகிக்க முடியாமல் நான் இருக்கக்கூடிய சூழலை பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இப்படியான நிகழ்வுகளிலே உங்களுடைய பிரசன்னங்களை அதிகரித்து மக்களோடு மக்களாக மக்களை அணிதிரட்டி வர வேண்டிய பொறுப்புகள் உங்களுடைய கைகளிலே இருக்கின்றது. ஆகவே இப்படியான நிகழ்வுகளிலே உங்களுடைய வகிபாகத்தை நீங்களும் செலுத்த வேண்டும் என்று மிகவும் பணிவன்போடு கூட கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.